முத்துவா வந்திருக்கீங்களே என்ன சொல்லுங்க சார் தப்பி நல்லா இருக்கீங்களா எப்படிலாம் இருக்க எப்போ அப்ப பார்த்தது கேக்கு அப்பம் பார்த்தது இப்போ பாக்குச்சல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா எங்க தூத்துக்குடி மாவட்டத்துல உங்க பேச்சு தான் ஃபுல்லா பரவுது தியேட்டர்ல உங்க படத்தை நண்பர்களே எப்படி இருக்கீங்க தெரியுதா நான் தான் குட்டி டர்கன் டர்க்கன் தானே சரி இது என்ன படம் தெரியுமா டுடே டுடே வா டுட் ஆ டுடே தானே D U D E டு ஏ டுட் டுடே சார் D U னா டு டி னா D சோ டுடேன்றீங்க டுடேக்கு அர்த்தம் என்ன தெரியுமா உங்களுக்கு எனக்கு தெரியல மாமா மச்சான்ங்கற அர்த்தம் சொல்லி அப்படியா அப்படி சொல்லி கொடுத்தாங்களா உங்களுக்கு ஓ மாமா மச்சான் வச்சிருக்கலாம்ல ஆமா சரி இது லேடிஸ் பிக்கா ஆ நண்பர்களே அதாவது தம்பி கூட வந்து இந்த படத்தை பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆசையா இருந்துச்சு ஏன்னா தம்பி படம் வந்து வித்தியாசமா இருக்கும் நான் மூணு படம் பார்த்துருக்கேன் மூணு படம் தம்பி எந்த கேரக்டர்ல வராங்கன்னு எனக்கே தெரியாது அவங்க பண்ற கேரக்டர்லாம் வித்தியாசமா இருக்கும் ஏற்கனவே நான் ஒரு ட்ரக்டர் படிச்சு தம்பிக்கு படிச்சு கொடுத்தாங்க என்னன்னு எனக்கு தெரியாது வந்து அவங்க ரெட்டைப்பிடிக்க வச்சுட்டாங்க ஆனால் நான் படத்தை போய் பார்க்கவே தான் தெரியுது நான் படித்ததெல்லாம் உள்ளே இருக்கான்னு தெரியுது எனக்கு தம்பி ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க இவ்வளவு பெரிய ஆளா வந்திருக்கீங்க எங்க போனாலும் உங்க ரசிகர் தான் இருக்காங்க பார்த்துருங்க எதுக்கு வந்து தெரியுமா தெரியாதா ஏன் ஐயோ தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்களுக்கு ரசிகர் மண்டம் ஆரம்பிக்கணும்னு சொல்லி ரொம்ப எல்லாருமே வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க ஆனால் நான் உங்கள்கிட்ட நான் தேடி வந்து எடுத்துருமா உங்களை வந்து பார்த்து எனக்கு வந்து உங்கள் தலைவர் போஸ்ட் வேணும் நான் வந்திருக்கேனா எல்லாருமே என்ன தலைவர் நீங்கள் கூட ஒரு முன்னாடி தலைவர் சொன்னீங்க ஆனால் இப்போ நீங்கள் தான் இப்போ தமிழ்நாட்டில் பெரிய தலைவராக ஆகிட்டு இருக்கீங்க நீங்கள் அதனால வந்து எனக்கு உங்கள் நற்பணி மண்டத்தில் ஒரு தலைவர் போஸ்ட் கொடுத்தீங்கன்னா நான் அதை வச்சு நானும் கொஞ்சம் டெவலப் ஆகிருவேன் என்ன நான் திரு தம்பி கூட நான் வந்துட்டு தலைவர்னு சொல்லி கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் தலைவரே தம்பி உன்னே போல சூப்பராக ஆடவன் ஆடவா ஒரு நிமிஷம் ரசிக ரசிகர் வர்றது ஈஸி ஓகேவா ஆனா ஒரு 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 ஃபேன்ஸ் ரசிகர் மன்ற தலைவர் ஆகிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம் அவர் படத்துல என்னென்ன மேனரிசம்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டான்ஸு பார்த்துட்டோம் அந்த மேனரிசம்ஸ்லாம் பார்த்தீங்களா அவர் கை தட்டினதெல்லாம் டக்க டக்க டக்குன்னா உட்காந்து அந்த மேனரிசம்ஸ்லாம் உங்களால் பண்ண முடியுமா சாக்லேட்லாம் அப்படி திருப்பி போட்டு பிடிச்சாரு அதெல்லாம் உங்களுக்கு பண்ண முடியுமா எல்லாம் பண்ணுவேன் ஒரு ரெண்டு மூணு எடுத்துக்காட்டுங்க பார்ப்போம் கொலை நானா ஆமா சரி கொடையை கொடுங்கப்பா நான் ஏதாவது சொல்கிற போகிறான் கிணாகு மண்டகிணாகு வந்துருவே இவர காபத்தனோ காபத்தனோ வந்துரு ஆ ஆ பண்ணுங்க பண்ணுங்க இது தூக்கி அப்படியே குடிப்பார் பாத்தீங்களா இல்லையா இங்க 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 பிக்கிட்டேனா பாத்தீங்க பற்றக்கிட்டே போதே ஆ கேர்ஃபுல்லா ப்ராப்ளம் ஆயிடு ஆபற யோ மைக் ஏயா அங்க வைக்கிற அஞ்சோ ஆமி நல்லா இருக்கு ஏ புடிச்சாருப்பா புடிச்சா இருப்பா சூப்பர் ஒன் பாயிண்ட் ஒன் பாயிண்ட் அம்பரலா அடுத்து அடுத்த ப்ராப்பர்ட்டி மைக் அங்க வச்சிட்டு எங்க பேசنا அப்படி தெரியும் அம்பர்ல என்ன தெரியுமா அம்பர்ல எனக்கு தெரியும் அம்பர்ல கொண்டு வந்து கொண்டு வந்து அம்மா சிஸ்டர் அம்பர்ல எடுத்து வாங்க ப்ளீஸ் ஓ இந்த மாதிரி பாயங்களை வைக்கிறேன் வித்துடலாம் ஓகே ஓகே ஆ ரைட்

அந்த பாப்பா ஃபஸ்ட்டே வந்து மூணுத்தையும் கையில் கொடுத்தா ஆனால் அந்த பாப்பா ஒரு ஒரு வாட்டி வந்துட்டு போகணுன்றதுனால நீங்கள் வந்து இப்படி பிரிச்சுருவேன் நான் ஆ இல்லை இல்லை வா நான் உள்ளே இருக்கட்டும் நீங்கள் சாக்லேட் பண்ணுங்க ஆ தம்பி இது மட்டும் நான் பார்க்கலையே எப்படி பண்ணோம் எப்படி பண்ணுறது அதுதான் எப்படி பண்ணுறதுன்னு அவட்டை கேளுங்க எப்படி பண்ண சொல்லுங்க ஓ இப்படி போட்டு பிடிக்கணுமா இப்படி போட்டு ஆர்லேயே பிடிக்கணும் ஏ

இங்கேந்து படிக்கவா வந்து படிக்கவா ஆ அங்கே போய் படிங்க நல்லா இருக்கும் ஒரு மாதிரி கிட்ட போய் படிங்க ஏன்னா அவரு தான் ஓஜி டூடு அந்த சட்டை பட்டன் அப்படி பிதுங்கிருச்சுன்னா மசில்ஸ்லாம் வெளியே வரும் அப்போ இருக்கு உங்களுக்கு போங்க சார் கரெக்டாக அந்த மூக்கு அடியில் ஒரு பஞ்சு சார் அதை மட்டும் பார்த்து பண்ணிடுங்க சார் சார் உங்கள் காலில் விழுந்து அந்தாலும் சின்ன பையனை காமிக்கிறாப்ல அது என்ன பார்த்து படிக்க அன்பும் பண்பும் பாயாசமும் சரி இல்லை அன்பும் பண்பும் பாசமும் இல்லை எங்கள் சரத்குமார் சார் அவர்களுக்கு வணக்கம் நீ ஐயா நீங்கள் வந்து உங்கள் மகளுக்கு மாப்பிள்ளை தெரியும்னு கேள்விப்பட்டேன் மாப்பிளை எங்கேயுமே இல்லை உங்கள் கிட்டையே இருக்காங்க ஏன்னா உங்கள் கிட்டையே இருக்காங்க நீங்கள் நல்ல மாப்பிள்ளை நல்ல சூப்பர் மாப்பிளை ஆனால் கொஞ்சம் படிப்பு மட்டும் இருக்காது கொஞ்சம் மூணாப்பு தான் படிச்சிருக்காரு ஏன்னா அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த மாப்பிள்ள உங்கள் வந்து சார் ஆ சார் லெட்டர் நீங்கள் கூட சார் ஆ லெட்டரில் வந்து என்னன்னா உங்கள் கிட்டையே இருக்காது உங்கள் கிட்டே வந்து அவர் லெட்டர் படிச்சுட்டு மாதிரி இருக்கார் எப்படி இருக்கார் ஆ லெட்டர் படிச்சுட்டு இருக்கிறவராக இருக்கார் லெட்டர் படிச்சு அவர் கெட்ட எப்படி இருக்கு அவளுக்கு உங்கள் மகள் அவருக்கு உங்கள் மகள் மவுதா பௌஜியை கல்யாணம் முடிக்க உங்களுக்கு சம்மதமா யோ ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் ரியா நான் மமிதா மம் அவங்க கிட்ட நீ பாருங்க சார் அவங்க பேர் மமிதா புஜ்ஜி இல்ல ஆமா மஞ்சுன்னா சார் மமிதா மஞ்சுன்றாரு சார் இப்போ பைஜு மம்மிதா பைஜு மம்தா பானர்ஜி கூட இல்ல லெட்டர்ல வந்து கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் வரதா செய்யும் அதல நீங்க வந்து கொஞ்சம் சேட் பண்ணுங்க நல்ல முடிவா சொல்லுங்க என் அட்ரஸ் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கே தெரியும் தம்பிக்கும் தெரியும் கேட்டுங்க என்ன ஓகே பத்தா சார் உத்தன்ன ஃபர்ஸ்ட் மம் மமிதா கிட்டே வந்து சாரி கேளுங்க ஏ மஞ்சு அப்புறம் மது என்னென்னவோ சொன்னீங்கல்ல எல்லா சாரி அவங்க கீரோனி அது எப்படியும் கூப்பிடலாம் மஞ்சுங்களாம் கண்ணுங்களாம் என் க என் லட்டுங்களா என் பால்கோவாங்களாம் எல்லாம் சொல்லலாம் ஓகேவா அவங்களுக்கு ஓகேவான்னு கேளுங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஓகேவா எல்லாம் முடிச்சா அதுக்கு என்ன சொல்றது உங்களுக்கு தெரிஞ்சா படி தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லிடுங்க மமிதா டோன்ட் வரி ஓகே ஐ வில் டேக் கேர் ஆஃப் திஸ் கை டோன்ட் வரி கண்டிப்பா உங்களை தலைவர் ஆக்கிடுறோம் ஓகேங்களா நீங்க கவலைப்படாதீங்க நம்ம பார்த்து பண்ணிக்கலாம் ரொம்ப நன்றிங்க ஐயா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இதில் வந்து தம்பி படத்தை எல்லோரும் பாருங்கள் தம்பி படம் வந்து பார்க்கச்சில் ஒரு வித்தியாசமாக இருக்கும் ஆனால் ஒரு படத்தை உள்ளே பார்க்க போச்சுல அந்த கேரக்டரே ஒரு மாதிரி இருக்கும் அவன் தம்பி வந்து நானே ரொம்ப அசந்துட்டேன் நான் தம்பி லவ் டூடே பார்க்கச்சில்ல அதனால் இந்த படத்தை வந்து எல்லாருமே தியேட்டர்ல பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும் தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் பாய்